Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் MIND BEAT சேனலுக்கு வரவேற்கிறேன். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. ரத்ன வியாபாரிக்கு நரசிம்மவர்மர் கொடுத்து அனுப்பிய குதிரை தனியாக வந்தது. அதை கண்டதும் குந்தவையின் மார்பில் ஏதோ புகுந்து மூச்சை அடைத்து விட்டது போல் இருந்தது. குந்தவையின் முகத்தில் தோன்றிய மாறுதலை மகேந்திரன் கவனித்தான். என்ன தங்காய், என்ன என்றான். தனித்து வந்த குதிரையை வெறித்து நோக்கிய வண்ணம் இருந்தாள் குந்தவி. அவள் வாயிலிருந்து வார்த்தை ஒன்றும் வரவில்லை. இதை கவனித்த மகேந்திரன், தங்காய், அது வருகிறது குதிரைதானே, புலி சிங்கம் அல்லவே, எதற்காக இப்படி பயப்படுகிறாய் என்று கேட்டான். குந்தவைக்கு ரோஷம் பிறந்தது, பேச்சும் வந்தது. புலி சிங்கமாய் இருந்தால் தான் என்ன அண்ணா, நீ பக்கத்திலே இருக்கும் பொழுது என்றாள். பின் ஏன் இப்படி வெறித்து பார்க்கிறாய், பேய் பிசாசுகளை கண்டது போல? அண்ணா, அந்த குதிரை யாருடைய குதிரை தெரியுமா? தெரியாது. யாருடையது? அப்பாவினுடையது. என்ன? ஆமாம், இதே மாதிரி உயர்ஜாதி குதிரைகள் இரண்டு அப்பாவிடம் இருக்கிறது. இது புஷ்பகம், இன்னொன்று பாரிஜாதம். அப்படியா? இது எப்படி இங்கே தெறிக்கெட்டு ஓடி வருகிறது? அப்பாவிடம்தான் நாம் காஞ்சியில் விடைபெற்று கொண்டு கிளம்பினோமே, அவர் இந்த குதிரையில் வந்திருக்க முடியாது. செண்பகத்தீவின் ரத்ன வியாபாரிக்கு அப்பா தம் குதிரையை கொடுத்ததாக சொன்னார். ஓஹோ, இதற்குள் குதிரை மிகவும் நெருங்கி வந்து விட்டது. மகேந்திரன் கட்டளைப்படி உடன் வந்த வீரர்களில் ஒருவன் குதிரையை பிடித்து கொண்டான். குதிரையை தன் அருகே வரும்படி குந்தவை கூறி அதன் முதுகை தடவி கொடுத்தாள். குதிரையை உடம்பை சிலிர்த்து கொண்டு கனைத்தது. பிறகு அக்குதிரையும் பிரயாண கோஷ்டியோடு கொண்டு போனார்கள். அண்ணா, இந்த ரத்தின வியாபாரிக்கு என்ன நேர்ந்திருக்கும் என்று குந்தவை மிக்க கவலையுடன் கேட்டாள். ரத்தின வியாபாரியை விக்கிரமன் என்பதாக குந்தவை சந்தேகிக்கிறாள் என்னும் விஷயம் மகேந்திரனுக்கு தெரியாது. ஆகையால் அலட்சியமாக, பல்லவ சக்கரவர்த்தியை சுமந்த குதிரை கேவலம் ஒரு வியாபாரியை சுமக்குமா? எங்கேயாவது கீழே தள்ளி குழியும் பறித்துவிட்டு வந்திருக்கும் என்று கூறி சிரித்தான். குந்தவியின் உள்ளம் துடித்தது. ஆனால் ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் ஒரு ஆறுதலான எண்ணமும் உண்டாயிற்று. உண்மையிலே அந்த குதிரை அவனை தள்ளிவிட்டு வந்திருக்குமானால் அவன் சோழ ராஜகுமாரனாக இருக்க மாட்டான், சாதாரண வர்த்தகனாகத்தான் இருப்பான். ஆனால் அந்த ரத்தின வியாபாரியின் தீரத்தை பற்றியும் போர் திறமையை பற்றியும் அப்பா ரொம்ப சொன்னாரே, ஐயோ, அவனுக்கு என்ன நேர்ந்திருக்கும்? இவ்வளவு அறிவுள்ள பிராணியான குதிரைக்கு பகவான் பேசும் சக்தியை மட்டும் கொடுக்காமல் போய்விட்டாரே. அந்த சக்தி இருந்தால் ரத்தின வியாபாரிக்கு என்ன நேர்ந்தது என்ற ரகசியத்தை அது வெளியிடும் அல்லவா? புஷ்பகத்துக்கு பேசும் சக்தி திடீரென்று ஒரு அற்புதத்தினால் வந்துவிடக்கூடாதா என்று ஆசைப்பட்டவளைப் போல் குந்தவி அதன் முதுகை அடிக்கடி தடவி கொண்டு வந்தாள். இப்படி பிரயாணம் நடந்து கொண்டிருக்கையில் கொஞ்ச நேரத்துக்கு பிறகு சுற்றுப்புற காட்சியில் தோற்றத்தின் ஒரு மாறுதல் ஏற்பட்டது.
தரை ஈரமாயிருந்தது. அங்கங்கே பள்ளமான இடங்களில் நீர் தேங்கி இருந்தது. மரங்கள் பளிச்சென்று இருந்தன. காற்று குளிர்ந்து வந்தது. தங்காய், நேற்று இங்கெல்லாம் பெருமழை பெய்திருக்கிறது. காஞ்சியில் ஒரு துளி கூட விழவில்லையே என்றான் மகேந்திரன். அதை பற்றியேதான் குந்தவியும் சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஒருவாறு அவளுக்கு உண்மை புலப்பட ஆரம்பித்தது. நேற்று மாலை திடீரென்று இந்த பக்கத்தில் பெரும் புயலும் மழையும் அடித்திருக்கிறது. அதில் புஷ்பகமும் ரத்தின வியாபாரியும் அகப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குதிரை எப்படியோ தப்பி பிழைத்து வந்திருக்கிறது. ரத்தின வியாபாரி, ஐயோ பாவம், அவனுக்கு என்ன நேர்ந்தது என்பது வழியில் எங்காவது தெரிய வருமா? விபத்து நடந்த இடத்தை புஷ்பகம் காட்டுமா? ஒருவேளை உயிர் போன அவனுடைய உடலை காணும்படியாக நேருமோ? சிவ சிவ! அந்த சகிக்க முடியாத நினைப்பினால் குந்தவி கண்களை மூடிக்கொண்டாள். இவ்விதம் ஈரமான பிரதேசங்கள் வழியாக அரைக்காத தூரம் போன பிறகு சூரியன் அஸ்தமிக்க ஒரு நாழிகை பொழுதிருக்கும் சமயத்தில் காட்டாற்றங்கரையை வந்து சேர்ந்தார்கள். நேற்று மாலை அந்த காட்டாறு அளித்த காட்சிக்கு இப்போதைய காட்சி நேர்மாறாய் இருந்தது. நேற்று அங்கே ஊழிக்காலத்து மகா பிரளயத்தைப் போல கண்ணு கட்டிய தூரம் ஒரே ஜலப்பிரவாகமாய் பிரம்மாண்டமான சுழல்களுடன் ஹோ என்ற பேரிரைச்சலுடன் அலைமோதி கொண்டு போன vellam பார்க்க பீதிகரமான காட்சியளித்தது. இன்று அதே பிரதேசம் பிரளயத்துக்கு பிறகு ஏற்படும் புது உலக சிருஷ்டியின் நவல் மோகனத்தை பெற்றிருந்தது. காட்டாற்றின் மத்தியில் முழங்காலளவு ஜலம் சலசலவென்று சத்தத்துடன் போய்கொண்டிருந்தது. நதிக்கரையில் பறவைகள் மதுரகானம் செய்து கொண்டு மரங்களில் உள்ள கூடுகளை நோக்கி வந்தன. அழகும் அமைதியும் ஆனந்தமும் அங்கே குடிக்கொண்டிருந்தது. ஆனால் குந்தவியின் உள்ளத்திலோ நேற்று அங்கே அடித்த புயலும் மழையும் இப்போது குமரி கொண்டிருந்தன. நேற்று அந்த காட்டாற்றில் பெருவெள்ளம் பெருகியிருக்க வேண்டும் என்று அவள் தெரிந்து கொண்டாள். அதனுடைய அடையாளம் மரங்களின் அடிமரத்தில் தண்ணீர் பிரவாகத்தின் தெரிந்தது. ரத்ன வியாபாரியின் கதியை ஒருவாறு குந்தவை இப்போது யூகித்தாள். காட்டாற்று வெள்ளத்தின் சக்தியை அறியாமல் அவன் நதியில் இறங்கியிருப்பான். அல்லது அவன் இறங்கிய பிறகு பிரவாகம் திடீரென்று பெருகியிருக்கும். குதிரை எப்படியோ தப்பி கரையேறி இருக்கிறது. பாவம், அது வெகு நேரம் கரையிலேயே ரத்தின வியாபாரியை எதிர்பார்த்து காத்திருந்திருக்கும். அவன் கரைக்கு வராமல் போகவே காஞ்சியை நோக்கி கிளம்பியிருக்கிறது. ரத்தின வியாபாரி, ஐயோ, பிரவாகத்துக்கு இரையாயிருக்க வேண்டும். அடடா, தாயாரை பார்ப்பதற்காக அவசரமாக உறையூருக்கு போவதாய் சக்கரவர்த்தியிடம் சொன்னானாமே, அவனுக்கு இந்த கதியா நேர வேண்டும். இப்படி குந்தவை எண்ணமிட்டு கொண்டிருக்கையில் பல்லக்கு நீரோட்டத்தின் அருகில் வந்தது. எல்லோரும் ஜலத்தில் இறங்கினார்கள். ஆனால் புஷ்பகம் மட்டும் நீரில் இறங்க தயங்கிற்று. நதிக்கரைக்கு வந்ததிலே இருந்து அதனுடைய தயக்கம் அதிகமாக இருந்ததை எல்லோருமே கவனித்தார்கள். அதை பிடித்து வந்து போர் வீரன் நீரோட்டத்தில் இறங்கும்படியாக பலவந்தப்படுத்தியதும் குதிரை இறங்கிற்று. அவ்வளவுதான். உடனே அது ஒரு திமிரு திமிரிக்கொண்டு போர் வீரனுடைய பிடியிலிருந்து விடுவித்துக் கொண்டது.
கரையை நோக்கி திரும்பி ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து ஓடியது. கரையை அடைந்ததும் அது நிற்கவில்லை. வேகம் இன்னும் அதிகமாயிற்று. வில்லிலிருந்து கிளம்பிய ராமபாணம் என்பார்களே, அந்த மாதிரி நாலு கால் பாய்ச்சலில் பறந்து ஓடி எல்லோரும் பார்த்து கொண்டு இருக்கையிலேயே காஞ்சி செல்லும் சாலையில் கண்ணு கெட்டாத தூரம் வரையில் சென்று மறைந்தது. புஷ்பகம் என்று அப்பா பெயர் வைத்தது சரிதான், தரையில் அதன் கால்கள் தொட்டதாக தெரியவில்லையே என்றான் மகேந்திரன்.
குதிரை ஆற்றின் வெள்ளத்தை கண்டதும் மிரண்டு பாய்ந்து ஓடியதை கண்ட மகேந்திரவர்மனும் குந்தவையும் ஆற்று வெள்ளத்தில் என்ன நடந்திருக்கும் என்று ஒருவாறு யூகித்து கொண்டு பயணத்தை தொடர்ந்தார்கள். பார்த்திபன் கனவு தொடர்ந்து கேட்கலாம் நண்பர்களே. இந்த கதையை கேளுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.